வணக்கம். இன்றைக்கி ஆன்லைன் டெய்லரிங் வீடியோஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க வந்து விஸ்வகர்மா ஸ்கீமை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த விஸ்வகர்மா ஸ்கீமை பற்றி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டில் இருக்கக்கூடிய கைவினை கலைஞர்களோட நிலையை வந்து உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மத்திய அரசு வந்து இந்த ஸ்கீமை வந்து கொண்டு வந்திருக்காங்க. கைவினை கலைஞர்கள்லாம் யார் அப்படின்னா, தையல் தொழில் பார்க்குறவங்க, செருப்பு தைக்கிறவங்க, தச்சர், இந்த மாதிரி நிறைய பேர் கைவினை கலைஞர்கள் இருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து நம்ம வந்து பார்க்கக்கூடியது இந்த தையல் தொழிலில் இருக்கக்கூடியவங்க. ஸோ தையல் தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது இந்த ஸ்கீம் மூலியமாக அப்படின்னா, தையல் மிஷின் வாங்குறதுக்காக 15,000 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து கோர்ஸ் வந்து சொல்லி கொடுத்து, அதாவது 7 நாள் அடிப்படை திறன் பயிற்சி வந்து சொல்லி கொடுத்து அதுக்கு வந்து டெய்லியும் ஊக்கத்தொகை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கோர்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சுயமாக வந்து நீங்கள் தொழில் தொடங்கணும் அப்படின்னா உங்களுக்கு வங்கி கடனும் வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஸோ இப்போது இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி தையல் மிஷின் வாங்குறதுக்கு என்னென்ன ப்ரூஃப்லாம் வேணும், யாரெல்லாம் இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸும் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்கீம் வந்து நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் பிரதான் மந்திரியோட விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தின் மூலியமாக தான் இந்த ஸ்கீம் வந்து செயல்படுத்திட்டு வராங்க. இந்த ஸ்கீமில் வந்து தையல் இயந்திரம் வாங்குறதுக்கு ரூபாய் 15,000 வந்து மத்திய அரசு தருது. இந்த பணம் வந்து நேரடியாக உங்களோட வங்கி கணக்குக்கு வந்து டெபாசிட் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மூலியமாக நீங்கள் வந்து தையல் மிஷின் வாங்கி வேலைவாய்ப்பை வந்து நீங்கள் பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஸ்கீமுக்கு வந்து பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த இலவச தையல் இயந்திர திட்டத்திற்கு விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பதாரர் வந்து இந்திய குடிமகனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இலவச தையல் இயந்திர திட்டத்தின் கீழ் ஏற்கனவே தையல் தொழில் செய்து கொண்டிருக்கிறவங்க அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃபும் உங்களுக்கு வேணும். அதுக்கடுத்து பிரதான் மந்திரி விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தின் கீழ் தையல் தொழில் செய்து கொண்டிருப்பவர் எவரும் இந்த திட்டத்திற்கு நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டட் வந்து உங்களுக்கு 18 வயசுக்கு மேலே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்திற்கு அப்ளை பண்ணுறதுக்கு சில ப்ரூஃபும் வந்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன ப்ரூஃப் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். என்னென்ன ஆவணங்கள்லாம் வேணும் அப்படின்னா, இந்த திட்டத்திற்கு அப்ளை பண்ணுறதுக்கு விண்ணப்பிக்கிறவங்களோட ஆதார் அட்டை, முகவரி சான்று, அடையாள அட்டை, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, மொபைல் எண், வங்கி பாஸ் புத்தகம், இது எல்லாமே நீங்கள் வந்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து https://pmvishwakarma.gov.in அப்படிங்கிற இணையதளத்தில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணி நீங்கள் அதில் வந்து பதிவு செஞ்சு நீங்கள் அப்ளை பண்ணலாம்.
எனக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ண தெரியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க உங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிஎஸ்சி மையத்திற்கு சென்று நீங்கள் அங்கே போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் அப்ளை பண்ண சிஎஸ்சி மையத்திற்கு போகும்போது நீங்கள் எல்லா ப்ரூஃபையும், நம்ம சொன்ன ஆதார் கார்டுலேருந்து எல்லா ப்ரூஃபையும் நீங்கள் கையில் வச்சுருக்கணும். நீங்கள் உங்கள் விண்ணப்பத்தை வந்து சமர்ப்பிச்சதுக்கு அப்புறமா ஒரு ஒப்புதலை வந்து நீங்கள் பெறுவீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான ரசீதும் உங்ககிட்ட கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா எப்போ வந்து உங்களுக்கு அக்கௌண்ட்டில் வந்து ரூபா கிரெடிட் பண்ணுவாங்கங்கிறதையும் அவங்க வந்து சொல்லிடுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இப்போ வந்து நம்ம விஸ்வகர்மா ஸ்கீமை பற்றின இன்ஃபர்மேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டோம். மெயினாக சொன்னது என்ன அப்படின்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.